என்ன பண்ணுற பீரோவில்? என்ன எடுக்க போகிற? மொத்தம் நாலு பக்கமா? யார் கப்பு இதெல்லாம்?
யாருது? நம்ம பசங்களுக்கு தான். பையனது பாப்பாவது, தம்பி இது ரெண்டு பேருது. Yoga cup, yoga, chess, karate.
ஆ, யார் அது? யோகா, செஸ்ஸு, கராத்தே யார்? யோகா யார்?
யோகா வந்து சின்ன பையனது. செஸ்ட்டு டோர்னமெண்ட் இது வந்து யுவஸ்ரீ பாப்பாவது. கராத்தே வந்து பாப்பா தம்பி இது. ரன்னிங் ரேஸு ரெண்டும் பாப்பாவதே. இது செஸ்து ரெண்டும் பா தம்பி இது ஒன்று, பாப்பா இது ஒன்று. மெடல் இருக்குது, மெடலெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அதிலே இருக்கட்டும். ஏற்கனவே இதை வேற முடியும்.
ஏற்கனவே ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது.
அது செஸ் டோர்னமெண்ட் இது. தம்பி இது ஒன்று, பாப்பாவது ஒன்று. ஆன் பண்ணிட்டியா? பீரோவில் இடம் இல்லை, அது பிடிக்கல, அதனால பாக்ஸில் எடுக்க போகிறோம். பாக்ஸில் அடிச்சு மேலே வச்சுட்டு பாருங்க. பாருங்க, குழந்தைகளாம் ஷோகேஸில் இருக்க வேண்டியது பாக்ஸுக்குள்ளே தூங்க போகுது. கராத்தே ரெண்டு பேருது. விஜயகாந்த் போட்டோ போட்டு பெரிய பசங்க ரெண்டு பேருதும். இது பாப்பாவது செஸ் டோர்னமெண்ட் இது அஞ்சாவது ரேங்க்கு. இது தம்பிது பெரிய பையனது பத்தாவது ரேங்க்கு. இது பாப்பாவது கிஷ்கிந்தாவில் போயிங்க பதினாறாவது ரேங்க்கு செஸ் டோர்னமெண்ட் இது. இது பாப்பாவதும் தம்பிதும் செஸ் கிளாஸ் இது. இது சின்ன பையன்து யோகா யோகா கிளாஸில் வின் பண்ணி வாங்கினது. இது பாப்பா ரன்னிங் ரேஸில் செகண்ட் ப்ரைஸ் ரெண்டுமே. அவ்வளோதான். இன்னும் வாங்குறதுக்கு அப்போ எல்லாமே இதில் பாக்ஸில் தான் தூங்க போகிறாங்க.